அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பலாக்காய் க்ளீன் பண்ணுறோம். பாருங்க, இப்படி தான் க்ளீன் பண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அதை க்ளீன் பண்ண. கொஞ்சம் உக்காந்து எண்ணெய் கையில் எண்ணெய் தடவிக்கங்க. தடவிக்கிட்டு உக்காந்து அது மேலே ச இந்த தோலை கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்தால் இப்படி இருக்கும். அது க க்ளீன் பண்ணக்குள்ளவே அந்த தோலில் பால் வரும். அப்போ வந்து நம்ம அந்த தோலை எடுத்து தேய்ச்சோம்னா அந்த பால் போயிடும். கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். எண்ணெய் வச்சு ஊற்றி நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கட்டும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம தாளிப்பு தாங்க ரொம்ப முக்கியம். நல்லா கொஞ்சம் பொறுமையாக வதங்க விட்டு செஞ்சோம்னா எல்லா காயுமே நல்லாயிருக்கும். நம்ம கறி கிரேவி எப்படி செய்வோமோ சிக்கன் கிரேவி அதேமாரி தான் செய்யணும். அதே மசாலா தான் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. அது இப்போது இன்னும் கொஞ்சம் நம்ம வதக்கி விடுவோம். ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் இது ஒரு தக்காளி தாளிக்க போட்டுட்டேன். இன்னொரு மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுமே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம். நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதுவும் போட்டுக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லா ரெட் கலராக நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் எல்லோவாக இருக்கும், அவ்வளோதான். நார்மலாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் தனியாத்தூள், நம்ம வீட்டில் அரைக்கிற பிரியாணி மசாலா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம். கரம் ம கரம் மசாலாவுக்கு பதில் அதை போட்டுக்கலாம். போட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு இந்த மாதிரி நம்ம வதக்கிறதுல எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் அந்த பொருள் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளியும் ஒரே ஒரு வெங்காயமும் ஒரு ரெண்டு தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம். இந்த அரைச்ச பேஸ்ட்டு போட்டு இது கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டு அப்புறம் தனியாத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். அது காயில் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இதுக்கு மட்டும் கம்மியாக போட்டுக்கலாம். மசாலாவுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நம்ம தாளிப்பில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வதங்கினா தான் பொருள் நம்ம சமைக்கிற சாப்பாடு சூப்பராக இருக்கும், குழம்பு நல்லா வரும். இப்போது இது கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கோம். சும்மா ஒரு ஆவி காமிச்சா போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. நல்லா தண்ணி வடிஞ்ச பிறகு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து தேங்காவும் கொஞ்சோண்டு சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அது வந்து இது நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
இதை கொஞ்சம் இப்படி நம்ம நல்லா கிளறி விட்டுக்குவோம். மசாலாலாம் ஃபுல்லாக நல்லா ஒட்டணும், வதங்கணும். மசாலா அதில் பிடிச்சி வதங்கணும். அதனால் நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். இதேமாரி நல்லா வெந்து வரணும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ்.